விஜயின் பேச்சை கேலி செய்த லியோனி. ஏறிய 2 அரசியல் மேடைகளிலும் ஆளும் திமுக அரசை விமர்சித்து விட்டார் விஜய். சினிமா மேடையில் சொன்ன என் நெஞ்சில் குடியிருக்கும் வாக்கியத்தையே விஜய் அரசியலிலும் தொடருகிறார். இதனை விமர்சித்துள்ள திமுக பேச்சாளர் லியோனி, நெஞ்சில் குடியிருப்பவர்கள் எப்போது வேணாலும் காலி செய்துவிட்டு செல்லலாம் என்று கிண்டலாக குறிப்பிட்டுள்ளார். திமுகவினரின் விமர்சன தாக்குதலை விஜய் சமாளிப்பாரா? என்னை பற்றி பேசுவதே அந்த 3 பேரின் வேலை. பேட்டி ஒன்றில் பேசிய Nayanthara, 3 பேர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்னை பற்றி பேசுவது மட்டுமே வேலை. அவர்கள் ஒரு 50 வீடியோக்களை எடுத்திருந்தால் 45இல் என்னை பற்றி மட்டுமே பேசுவார்கள். நான் இது குறித்து சிலரிடம் விசாரித்த போது என்னை பற்றி பேசினால் நிறைய வியூஸ் வருகிறது என்பதால் பேசுகின்றனர் என்றார். மேலும் அவர்களை குரங்குடனும் ஒப்பிட்டு பேசினார். Nayanthara குறிப்பிடுவது யாரை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பிரதீப் ரங்கநாதனின் அடுத்த திரைப்பட பூஜை. சுதா கொங்கராவின் அசிஸ்டன்ட் டைரக்டர் கீர்த்தீஸ்வரன் இயக்கும் புதிய படத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிக்கிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு சென்னையில் பூஜையுடன் தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இப்படத்திற்கு சாய் அபயங்கார் இசையமைக்க உள்ளதாக கூறப்படுகிறது. விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் உருவாகி வரும் LIK படத்தில் பிரதீப் ரங்கநாதன் தற்போது நடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஆடு பகை குட்டி உறவா? மருத்துவர் அன்புமணியின் மகள் சங்கமித்ரா தயாரிக்கும் அலங்கு படத்தின் ட்ரெய்லரை ரஜினிகாந்த் வெளியிட்டிருப்பது அரசியலாகவும் மாறியுள்ளது. காலம் எவ்வளவு வேகமாக சுத்துது பார்த்தீர்களா என சூரியவம்சம் தேவயானி டெம்ப்ளேட்டுடன் மீம்சுகள் தெரிக்கின்றன. காரணம், 2002இல் ரஜினியின் பாபா திரைப்படத்தை மக்கள் பார்க்க வேண்டாம் என மருத்துவர் ராமதாஸ் பேசியிருந்தார். ஆனால் அவரது பேத்தியின் முதல் படத்தின் அறிமுகமே ரஜினியின் கையால் வெளியாகி உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.